மதிய லஞ்சுக்கு கொத்தவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்டு பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். தேங்காய்க்கு பதில் நீங்கள் வரமிளகாத்தூள் போட்டும் பண்ணலாம். மஞ்சள் தூள் வரமிளகாத்தூள் போட்டு, அதை விட தேங்காய் அரைச்சி போட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு எடுத்துக்கிடலாம், சப்பாத்திக்கு எடுத்துக்கிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் கொத்தவரக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. இப்போ 250 கிராம் கொத்தவரக்காய் வாங்கியிருக்கேன். இதை பொடிசாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி அதிகமாகவே வைங்க. நம்ம வேக வச்சு எடுத்து தண்ணியை வடிகட்டி எடுத்துடணுங்க. 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு பல் ஒரு 4 பல் பூண்டு, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, ஜீரகம் அரை ஸ்பூன் எல்லாம் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தவரக்காய்க்கு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம கொத்தவரக்காவை தண்ணி வடிக வச்சு ஆட் பண்ணிக்கணுங்க. தண்ணியை நிறைய வச்சு அவிச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்துடணுங்க. பித்தம் கொத்தவரக்காய் தண்ணி வந்து சிலவங்களுக்கு வந்து வாய்வு பிடிக்காதுங்க. வயிறு ஊதிட்டு வயிற்றோட்டமாக போயிடும். 2-3 தடவை அப்படி இருக்கும், அப்புறம் பழகிருங்க சாப்பிட சாப்பிட. எங்கள் வீட்டாளுக்கும் அப்படி தான் இருந்துச்சு, சாப்பிட மாட்டாங்க. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு இப்போ ஒன்றும் செய்யாது, வச்சு கொடுப்பேன். நரம்பு தளர்ச்சிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க கொத்தவரைக்காய் வந்து. அடிக்கடி எடுத்துக்கோங்க சாப்பாட்டில், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி அள்ளி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான காயின்னா இந்த கொத்தவரைக்காய் தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சேன்னா சுமாராக இருக்க கொத்தவரைக்காய் பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க.